ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்க தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு தமிழக அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தேசிய அரசியலை சார்ந்திருக்கும், அதாவது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. அதன் பிறகு திராவிட கட்சிகள் தலை தூக்க ஆரம்பிச்சு திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு மாபெரும் திராவிட கட்சிகள் தான் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் Tamil தேசியம் அப்படிங்கிற கருத்தியல் நாம் தமிழர் கட்சியின் வருகைக்கு பிறகுதான், அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு பிறகுதான் Tamil தேசிய அரசியலின் தேவையை தமிழ்நாட்டு மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டை அது வரைக்கும் ஆட்சி செஞ்ச செஞ்சிட்டு இருந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் தமிழர்கள் பக்கம் நிக்காம ஈழத்தில் நடந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்துல ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தா கொன்று குவிக்கப்பட்ட போது இங்க ஆட்சியில் இருந்தது யாரு அப்படின்னா Karunanithi தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் தான். எப்படியாவது அங்க நடக்கிற போரை முடிவுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாரு Karunanithi. அந்த நேரத்துல திராவிடர்கள் இல்லாம ஒரு Tamil தேசிய உணர்வு உள்ள யாராவது ஒருத்தங்க ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த போர் முடிவுக்கும் வந்திருக்காது. தமிழீழம் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாயிருக்க வாய்ப்பு இருந்தது. லட்சக்கணக்கான தமிழர்களும் கொன்று குவிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நாங்க தான் தமிழர்களுக்கு பாதுகாப்பு, தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் பிற மொழியாளர்கள் ஆட்சியில் இருந்ததால அன்னைக்கு அந்த போர் முடிவுக்கு வந்தது. இப்படி தமிழர்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படிங்கிற ஆற்றாமையில தான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சி உருவானது. அதாவது ஏற்கனவே ஆதித்தனார் அப்படிங்கிறவர் நடத்தி பின்னாட்கள்ல கைவிட்ட நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்கு புத்துயிர் கொடுத்தாரு சீமான். இப்படி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தான் அவங்க முதன் முதலா போட்டியிட்டாங்க. அதுவும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து போட்டியிட்டாங்க. போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கி, அதாவது ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகளை வாங்கியது நாம் தமிழர் கட்சி. அந்த தேர்தலில் அவங்க இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல போட்டியிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலையும் அதே இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க. அந்த தேர்தல் அவங்களுக்கு இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் வாக்குகள் கிடைத்தது. ஆனா அடுத்ததா நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் அதன் கூடவே நடந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிட்டது. ஆனா அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே அவங்க போட்டியிட்ட இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுக்கப்படல. அதனால வேறு வழியே இல்லாம புதிய சின்னம், அதாவது கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. அந்த கரும்பு விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளுக்கு ரொம்பவே நெருக்கமானதா இருந்ததால ரொம்பவே சீக்கிரமா அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனாங்க நாம் தமிழர் கட்சியினர். ஆனா இந்திய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் Tamil தேசிய கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமா பிடிக்காது. அதனால பல்வேறு சூழ்ச்சிகள் செஞ்சு நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மட்டும் வாக்குப்பெட்டிகள்ல மங்கலா தெரிஞ்சது. ஆனா அதையெல்லாம் மீறி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் பதினாறு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் வாக்குகள், அதாவது மூன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற்றது நாம் தமிழர் கட்சி. தேர்தலில் போட்டியிட்டு இரண்டே ஆண்டுகள்ல நான்கு மடங்கு வளர்ச்சி பெற்றது நாம் தமிழர் கட்சி. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் தனிச்சே போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. அந்த தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில முப்பத்தி ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள், அதாவது ஆறு புள்ளி ஏழு ரெண்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கி எல்லாரையும் வியக்க வைத்தது நாம் தமிழர் கட்சி. அதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானின் எழுச்சி மிக்க பரப்புரையும் அவங்களோட கொள்கைக்கு ஒத்து போற மாதிரி இருந்த கரும்பு விவசாய சின்னமும் தான். இப்படி தமிழ்நாட்டில் தேசிய திராவிட கட்சிகள் இல்லாம வேறு ஒரு கட்சி, அதுலயும் குறிப்பா Tamil தேசியம் பேசக்கூடிய கட்சி இப்படி பன்மடங்கு வளருவது எல்லாருக்கும் உறுத்த ஆரம்பிச்சது. இதே நிலைமையில போனா கட்டாயம் நாம் தமிழர் கட்சி மேலும் வளர்ச்சியை பெற்று ஆட்சியை பிடிக்க கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்டது. அதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காரணம், நீங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது, நீங்க பதிவு செய்யப்பட்ட கட்சி மட்டும்தான். எட்டு சதவீதத்துக்கு மேல எடுத்துட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை மாறிட்டு வாங்க, நீங்க கேட்கிற சின்னத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட கரும்பு விவசாய சின்னம் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த கட்சி தமிழ்நாட்டில் இருந்த ஒரு சில தெலுங்கு அமைப்புகளோடு சேர்ந்து தமிழ்நாட்டிலையும் போட்டியிட்டது. அதுவும் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திய அதே கரும்பு விவசாய சின்னத்துல. ஆனாலும் நாற்பது தொகுதிகளையும் போட்டியிடுறதுக்கு அவங்க கிட்ட வேட்பாளர் இல்லை. அதனால ஒரு அஞ்சாறு தொகுதிகளை மட்டும்தான் அவங்க போட்டியிட்டாங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கோ தேர்தலுக்கு மிகச் சரியா இருபத்தஞ்சு நாட்களுக்கு முன்னாடி புதிதா ஒளிவாங்கி அப்படிங்கிற சின்னம் கொடுக்கப்பட்டது. இப்படி வெறும் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறையும் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்களும் சேர்ந்து புதிதாக கொடுக்கப்பட்ட சின்னத்தை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்தாங்க. இதன் விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகளுக்கு மேல வாங்கி எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறினது நாம் தமிழர் கட்சி. அதாவது தேர்தலில் போட்டியிட ஆரம்பிச்சு வெறும் எட்டே ஆண்டுகள்ல எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறியது நாம் தமிழர் கட்சி. என்னடா அது, நாம எவ்வளவு ஒடுக்குமுறைகளை கையாண்டும் ஊடகங்கள் மற்றும் கருத்து கணிப்புகள்ல நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சும், ஏன் அவங்களோட சின்னத்தை பறிச்சு புது சின்னத்தை கொடுத்தும் கூட அவங்க எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறிட்டாங்களே அப்படின்னு தமிழ்நாட்டில் இருந்த எல்லா கட்சிகளுமே மூக்கின் மேல விரல வச்சாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சியே இருக்காதுங்கன்னா அப்படின்னு சவால் விட்டாரு அன்றைய பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை. ஆனாலும் இது எல்லாத்தையும் முறியடிச்சு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் தனிச்சே நின்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி காட்டியது நாம் தமிழர் கட்சி. இப்படி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறின பிறகு நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு நிரந்தரமான சின்னம் ஒதுக்கணும். இந்நிலையில தான் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சீமான் அவர்கள் புலியை எங்களுக்கு சின்னமா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அதுக்கு தேர்தல் ஆணையமோ புலி ஒரு உயிருள்ள விலங்கு, உயிருள்ள விலங்கை சின்னமா நாங்க கொடுக்க மாட்டோம், அது மட்டும் இல்லாம புலி அப்படிங்கிறது தேசிய விலங்கு, இப்படி தேசிய விலங்கா இருக்கதையும் நாங்க எந்த கட்சிக்கும் சின்னமா கொடுக்க முடியாது அப்படின்னு பதில் சொன்னாங்க. இதுக்கு சீமான் என்ன சொன்னாருன்னா, தாமரை இந்தியாவின் தேசிய மலர், அப்ப தாமரை மட்டும் எப்படி பிஜேபிக்கு கொடுத்தீங்க, அது மட்டும் இல்லாம மாயாவதிக்கு யானை சின்னத்தை கொடுத்திருக்கீங்களே, யானையும் உயிருள்ள விலங்கு தானே அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு. ஆனா அதுக்கு தேர்தல் ஆணையமும் அதெல்லாம் நாங்க முன்னாடி கொடுத்தது, இப்ப யாருக்கும் அப்படி கொடுக்கறது இல்லை அப்படின்னு சப்பக்கட்டு கட்டினாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேணும்னா நீங்களே உங்களுக்கு விருப்பமான சின்னத்தை வரைஞ்சிட்டு வாங்க, அது சரியா இருந்துச்சு அப்படின்னா நாங்க அந்த சின்னத்தை உங்களுக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்நிலையில தான் நாம் தமிழர் கட்சி நேரம் வரைஞ்சு தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி அதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சு நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னத்தை கொடுத்திருக்காங்க.
அதுவும் தமிழர்களின் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையில ஏற்கலப்பையை ஏந்திய விவசாய சின்னத்தை கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கரும்பு விவசாய சின்னத்துல அந்த விவசாயி எப்படி இருப்பாரு அப்படின்னா ஒரு வட இந்திய விவசாயி போல இருப்பாரு. ஆனா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்க சின்னத்திலேயோ ஒரு Tamil முகம், அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானின் முகத்தை ஒத்திருக்கு இப்ப இந்த சின்னத்துல இருக்கிற விவசாயியோட முகம். இதனால நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்க. நம்மளோட எண்ணம் போலவே நமக்கு சின்னம் கிடைச்சிச்சு, அதுலயும் குறிப்பா எங்களோட தலைவரோட முகம் இருப்பது போலவே சின்னம் கிடைச்சிருக்கு அப்படின்னு கொண்டாடி தீர்க்கிறாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு, அதுக்குள்ள இந்த சின்னத்தை எப்படியாவது தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகள்லாம் கொண்டு சேர்த்துடணும் அப்படின்னு இப்பவே வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானோ கட்சியின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக புதிய பொறுப்பாளர்களை நியமிக்கும் வேலையில இறங்கியிருக்காரு. பொதுவா நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடும் போதெல்லாம் இந்தியாவிலேயே எந்த கட்சியும் செய்யாத வகையில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமமான இடங்களை பகிர்ந்து கொடுப்பாங்க. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட நாற்பது இடங்கள்ல இருபது இடங்கள் ஆண்களுக்கும் இருபது இடங்கள் பெண்களுக்கும் கொடுத்தாங்க. இப்படி தேர்தலில் போட்டியிடுறதுல மட்டும் இல்லாம கட்சி பதவிகள்லையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமமா இடப்பங்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்க ஆரம்பிச்சிருக்காரு சீமான். அதாவது மாநில ஒருங்கிணைப்பாளர்களா இருநூத்தி முப்பத்தி நாலு ஆண் மாநில ஒருங்கிணைப்பாளர்களையும் இருநூத்தி முப்பத்தி நாலு பெண் மாநில ஒருங்கிணைப்பாளர்களையும் நியமிச்சிருக்காரு. அதே போல மண்டல செயலாளர்கள், அதாவது ஒரு மண்டலம் அப்படின்னா ஒரு தொகுதி, இப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு ஆண் மண்டல செயலாளர்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு பெண் மண்டல செயலாளர்களும் நியமிச்சிருக்காரு. அதே போல ஒரு மண்டலத்தை பத்து மாவட்டங்களா பிரிச்சு சுமார் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது மாவட்ட செயலாளர்களையும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது மாவட்ட தலைவர்களையும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது மாவட்ட பொருளாளர்களையும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது மாவட்ட செய்தி தொடர்பாளர்களையும் நியமிச்சிருக்காரு. அதே போல ஒரு மாவட்டத்துக்கு சராசரியா முப்பது வாக்ககங்கள் இருக்கும், ஒரு தொகுதிக்கு பத்து வாக்ககங்கள் இருக்கும். இப்படி ஒரு ஒரு வாக்ககத்துக்கும் பத்து பேர் அப்படிங்கிற விதமா சுமார் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது பேருக்கு மேல பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சியின் மற்ற பாசறைகளுக்கான மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்களா சுமார் ஐயாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது பேரை நியமிக்க போறாங்க. அதாவது ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க நாம் தமிழர் கட்சியில் இருக்க போற நிர்வாகிகளோட எண்ணிக்கை சுமார் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஏழு. அது மட்டும் இல்லாம தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கு. ஆனா இப்பவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு சீமான். இப்படி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறினதுல இருந்து நாம் தமிழர் கட்சியோட பாய்ச்சல் அப்படிங்கிறது புலி பாய்ச்சலா இருக்கு. பார்க்கலாம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.